வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ டேப்லோவுடைய எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் டேப்லோடைய இன்ட்ரடக்ஷன் பார்த்துருப்போம். ஸோ டேப்லோ எப்படி என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு டேப்லோவில் எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது, டேப்லோவுடைய சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டேப்லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு இருக்குது. ஒன்று டேப்லோ டெஸ்க்டாப்னு ஒன்று இருக்குது, அப்புறம் டேப்லோ பப்ளிக் டெஸ்க்டாப்னு ஒன்று இருக்குது. ஓகே, இந்த ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ tableau desktop வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெய்டு இது. ஸோ tableau பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், லைஃப் டைமுக்கு ஃப்ரீ. ஸோ நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ tableau பப்ளிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் tableau டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட் போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு இம்பா சிஆர்எம் டூல், ஃபேமஸான C R M tool, American based company, அவங்களுடைய ப்ராடக்ட் தான் இந்த டேப்லோ. ஸோ அவங்க வந்து இதை அக்யூர் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ இந்த டேப்லோ டாட் காமில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ட்ரைனோ அப்படின்லாம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை டேப்லோ க்ளோட் இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ப்ரைஸிங் போகிறேன், ப்ரைஸிங் கால்குலேட்டர் போகிறேன். ஸோ இப்போ நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து சொன்னேன் உங்ககிட்ட செவன்ட்டி டாலர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இது என்டர் என்டர்பிரைசஸ் எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிற ஒரு வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டாலர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ்க்கு செவன்ட்டி டாலர்ஸ் வாங்க முடியும். ஸோ அதே என்டர்பிரைசஸ் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டீன். ஸோ இது மாதிரி நிறைய ஒரு ஒரு இதாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து டேப்லோவுடைய பெய்டு வெர்ஷன். ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம காமிக்க போகிறது வந்து டேப்லோ பப்ளிக். ஸோ இதுக்கு வந்து public dot Tableau dot com சொல்லிட்டு இந்த லிங்க் இருக்குது. அது நான் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் போங்க. ஸோ இப்போ first public dot Tableau dot com போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா சைன் அப் அப்படின்னு கொடுக்கணும். சைன் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு இது எல்லாமே போட்டு உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி வந்து டேப்லோ பப்ளிக் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் டேப்லோ பப்ளிக் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சைன் இன் கொடுக்குறேன். சைன் இன் கொடுத்துட்டு என்னுடைய பாஸ்வேர்டு வந்து போடுறேன். சைன் இன் கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் போடுறேன். ஸோ பாஸ்வேர்ட் போட்ட உடனே பாஸ்வேர்ட் போட்ட உடனே எனக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ இதுதான் என்னுடைய அக்கௌண்ட். ஸோ என்னுடைய my ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கும். ஸோ இதில் தான் நான் வந்து போடுற இந்த டேப்லோ இது எல்லாமே வந்து ஸ்டோர் ஆகும். சரி, வந்து அந்த டேப்லோ பப்ளிக் டெஸ்க்டாப்பை டவுன்லோட் பண்ணணும். ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரியேட்டுன்னு இருக்கும். அது கீழே download Tableau desktop public edition இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே திருப்பி என்ன பண்ணணும் அப்படின்னா it it takes fifteen minute to fill out the form is already ரிஜிஸ்டர்னா sign in பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நீங்கள் சைன்இன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதில் டேட்டா கொடுத்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். சரி, இப்போ அடுத்தது வந்து என்ன கேட்கும்னா, ஸோ யார் எக்ஸ்ப்ளோரிங் இன் மினிட்ஸ்ன்னு சொல்லுது. இப்போ இந்த இடத்துல ரோல் என்னன்னு கேட்குது. ரோல் வந்து பர்சனல் யூஸரா, ரிசர்ச்சரா, ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு கேட்குது. ஸோ இப்போ நான் வந்து பர்சனல் யூசர்னு சொல்லி போடுறேன். So download app. So நீங்கள் ஸ்டூடெண்ட்டும் போட்டுக்கலாம், பர்சனல் யூசரும் போட்டுக்கலாம். போட்டவொடனே உங்களுக்கு வந்து இந்த டேப்லோ வந்து டவுன்லோட் ஆகுது. Thank you for downloading Tableau public edition. If your download does not begins automatically try இதுன்னு சொல்லி கொடுத்துருது. சரி, இப்போ நான் வந்து டேப்லோடைய டெஸ்க்டாப் பப்ளிக் டெஸ்க்டாப் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணது tableau desktop public edition. இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம ஒரு டேப்லோவில் ரெண்டு விஷயம் இருக்குது. tableau desktop edition ஒன்று இருக்குது, இன்னொன்று tableau desktop public edition. இந்த பப்ளிக் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் ஃப்ரீ. எனக்கு tableau download ஆகிடுச்சு, இதை நான் கிளிக் பண்ணுறேன். So Tableau desktop public edition இருக்கும், அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி welcome to Tableau அப்படின்னு காமிக்கும். So before you install the product you must read the license agreement இதெல்லாம் கேட்கும். So I have accept the license agreement அப்படின்றத நான் கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது, don't send product usage data அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டிக் கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அது சென்ட் பண்ணாது சென்ட் பண்ணாது. ஸோ அதை நீங்கள் டிக் பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டுடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். ஸோ இன்ஸ்டால் கொடுத்தோன்னே உங்களுக்கு இது மாதிரி tableau public வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ இது மாதிரி ப்ராக்ரஸ் அப்படின்னு காமிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே இது இன்ஸ்டால் ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ இது இன்ஸ்டால் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெஸ்க்டாப்பில் கீழே வந்து அந்த ட்ரேயில் வந்து உங்களுக்கு அந்த டேப்லோடைய பட்டன் வரும். இப்போ நம்ம tableau டெஸ்க்டாப்பில் வந்துட்டோம். ஸோ tableau டெஸ்க்டாப்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதுதான் டேப்லோடைய ஸ்க்ரீன். ஸோ இதுதான் tableau desktop public எடிஷனுடைய ஸ்க்ரீன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். டு கனெக்ட் கனெக்ட்னு இருக்கும், எக்ஸல் இருக்கும், டெக்ஸ்ட் ஃபைல் இருக்கும், ஜேசான் இருக்கும், மைக்ரோ மைக்ரோசாஃப்ட் ஆக்சஸ் இருக்கும், பிடிஎஃப், ஸ்பெட்டியல் ஃபைல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஹோப் இந்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து tableau desktop public எடிஷனை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம tableau dashboard எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ எங்களுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே போல் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஸோ நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.